நண்பர்களே, டேய் மாப்பிள்ள,
சிக்கன் பிரியாணியா?
என்ன மாமா?
என்னடா சாப்பிட்ற?
மாமா நான் பிரியாணி வாங்கிறேன் மாமா.
என்ன பிரியாணி?
சிக்கன் பிரியாணி.
ஓ, நாங்கள் என்ன சாப்பிட்றோம் அதே சாப்பிடுங்க விளக்கண்ண.
ஆமா, நான் உங்களுக்கு ஒரு நாய், எனக்கு ஒரு நாயம்மா.
அடே அப்பா, இந்த ஜன்னத் பிரியாணிக்கு வந்தாலே தாங்க கேட்குறேன் பிரியாணியை. அது லெக் பீஸாக தான் கேட்குறேன்.
பிரியாணி பிரியாணி தானே போடே போட்டிருக்கு.
இந்த லெக் பீஸ் எடுங்க என் மாப்பிள்ளைக்கு ஒரு லெக் பீஸ் பிரியாணி. ஏ தலைவர் சூர்யா, கரெக்டாக எடுக்கிறேன்.
ம் எடுத்து எடுத்து
கரெக்டாக இருந்தால் புரோட்டாவில் மண்டை பூரா சால்னாதான் எடுங்க.
சால்னா கடைக்காரனுக்கே சால்னாவா?
அண்ணன் சிரிப்பை பாருங்க. ஏய் ஓனர் சிரிப்பை பாருங்க.
அண்ணே சால்னா கடைக்கே சால்னாவா?
தலை இந்த திருப்பி சொல்லுங்க.
சால்னா கடைக்காரனுக்கே சால்னாவா?
காலில் அடிக்கிறது நாங்க
அச்சடா, இந்த வீடியோ தானே மிரட்டலா ஓட போகுது.
எங்கனே பீஸே கண்ணில் காமிக்க
இந்த
என்ன பீஸ் ஆகணும்?
மாட்டுற.
லெக் பீஸு
ஸ்பெஷலா மறைச்சு வச்சிருக்கேன்.
மறைச்சு வச்சிருக்கீங்களா?
இந்த வச்சிருக்கேன் பாரு தொட.
ஆகா, முரட்டு பீஸா அவ்வளோ இருக்கு,
தோண்டி எடுக்கிறாப்புல. அடாடி, சரியான பீஸா இருக்கே லெக் பீஸு.
முரட்டு பீஸா அவ்வளோ இருக்கு.
அதான் அதான் மாப்பிள்ளை, இன்னைக்கு சரியான வேட்டை தான் உனக்கு.
என்ன மாமா
தக்காளி போடு போடு.
காலைல இருந்து சாப்பிடல, பட்னியா இருந்து.
காலைல சாப்பிடலையா?
ஆமா, உன் கூட உங்க கூட வந்தாலே இப்போ சாப்பிடலாம்ல வெளியே.
அட வெக்கம் கேட்ட விழுகிறா. பேசு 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 பேசு. நம்ம கேமராமேன் நண்பர்களே, என் மாப்பிள்ளை, எங்கள் அக்கா மையன். ஆனால் நம்ம என்னது ஆ நம்பி வாங்க மீசமணியை, சந்தோஷமாக போங்க.
உன் கூட வந்தா நம்பி வருவேன்மா சாப்பிடாம. உன் கூட வந்தா நம்பி வருவேன் சாப்பிடாம.
எப்போதைக்கு நம்ம ஜன்னத் பிரியாணி ஜன்னத் பிரியாணி கடைக்கு வாங்க, சந்தோஷமாக சாப்பிட்டு போங்க. ஆகா, பிரியாணி அள்ளி அள்ளி வை, அள்ளி வை, அள்ளி வை.
இந்த வைப்போம்.
ஒன்றும் சொல்ல மாட்டார் ஓனர்.
பீஸே வர மாட்டேதானே, ஏதாவது ஒரு பீஸ் இருந்தா அமுக்கி விடு.
அள்ளி வை.
பீஸ் நீ மட்டன் சாப்பிட மாட்டேன்றல.
ஆனால் வைங்க, அதான் சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்தோ தலைவர.
நான் எங்கங்க சொன்னேன் சாப்பிட
அண்ணே
அவன் அவன் எங்கங்க சொன்னேன்?
மாட்டேன்னு?
அவன் தம்பியை சாப்பிட மாட்டேங்கிறான் மட்டன்.
இங்கே மட்டன் மட்டன் வை, நைஸாக வை.
இந்த நைஸான
ஏய், இவர் வெளியில் வந்து ஐம்பது, டேய் வெளியில் வந்து ஒரு பத்து ரூபா கொடுத்துருமாடா ஜெயிசா.
மறைச்சுட்டுனே மறைச்சுட்டுனே அவனானே. ஆமா,
நம்மாள்றா அவர், நம்மாள்றா இவர், நம்ம கட்சிடா. போ ஏய் போதும்ல, சாப்பிட முடியாதா மாப்பிள்ள?
அதெல்லாம் சாப்பிட்டேன், காலையில சாப்பிடலாமா?
டேய் இப்படிலாம் அவர் வச்சானா இவர் பாவம் வேலையை கொடுத்துக்கிறார் ஓனர். பார்க்குறாப்புல அவரு. ஓகே மாப்பிள்ள, உள்ள போலாமா?
ஆ
வா மாப்பிள்ள, வா மாப்பிள்ள, உள்ள வாங்க. பேச்செல்லாம் கிடையாது, ஒன்லி பீச் தான். ஆ
ம் சாப்பிட்டுக்கிறேன் கொஞ்சோண்டு.
சிக்கன் லெக் பீஸில் எப்படி மட்டன் வந்துச்சு? யார் நீங்கள் பண்ண வேலை தானே அதில் வேற. கடிடா கடிடா, சிக்கன் எடுத்துக்கிறா. எலும்பு சிக்கனை எப்படி சாப்பிடணும்? கடிச்சு இழுக்கணும் மாப்பிள்ள, எடுத்து அப்படியே கடிச்சு இழுங்க.
போய் காரு கழுவ கூட்டிட்டு போயிட்டீங்க.
எங்கே இன்னைக்கு எங்கே போன தெரியுமாண்ணே?
காரு கழுவ
மாப்பிள்ளை காரு கழுவு கூட்டி போயிட்டு அவன் பழைய கஸ்டமரு.
சம்பளம் வருமா வராதா?
ஆ வர வர இப்போ போட்டு விட்ருவா, ஜிபே பண்ணிடுவார்.
சம்பளம் வருமா வராதா?
எடுத்து கடிங்க கடிங்க, வா கடிங்க, இழுங்க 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 இழுங்க.
இருங்க, நீங்க எழுக்குறீங்க, கீழே விழுந்துருச்சு.
ஏ எலும்புதான் இருக்கு. அடாப்பா, சாப்பிடியா சாப்பிடியா சாப்பிடியா, தெம்பா சாப்பிடியா. பாவா, நான் மட்டன் பிரியாணி நல்லி எலும்பு சாப்பிட்டேன். மாப்பிள்ளை வந்து லெக் பீஸ். ஏன் நல்லி எலும்பு ஏன் வேணாண்டீங்க?
ம் சிக்கன் இருந்துச்சுலா?
அப்படியா? நாட்டுக்கோழி, இது நாட்டுக்கோழி தானே?
ம்
நாட்டுக்கோழி சரியாக டேஸ்ட்டுக்கா நல்லா?
ரொம்ப டேஸ்ட்டு.
ஆனால் எப்படி மட்டன் பீஸ் வந்துச்சு உனக்கு?
ம் நம்ம அண்ணன் அவரு
மாஸ்டர் கணக்கு பட்டியோ? அப்படியா தலைவா? இந்த விஷயம் ஓனர் தெரியுமா?
உனக்கா உனக்கு தெரியாது.
ஆ,
இனிமே தெரிஞ்சிரும்ல.
இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு விடுங்க. அப்போ உங்கள் சீட்டு கிளியுது.
ஒரு லட்ச ரூபா கொடுத்துருங்க.
எதுக்கு வர்றா?
சீட்டு கிளியில
நம்மளுக்கே கண்டென்ட்டு.
நம்மளே பத்து வயசு ஆகலாம்னு தெரியணும்.
நாங்களே எங்களுக்கு கார் கழுவிட்டு வரோம். ஏன் தலைவரை நீங்கள் வர பழைய அது எத்தனை வருஷம் ஆச்சு கழுவி வேண்டாம்.
தூசில நின்றுருக்கு.
ஆள் ஜீன்ஸ் போட்டு வர்றாங்க, ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு வர்றாங்க கார் கழுவ.
நீங்க தானே ஷூட்டிங் சொன்னீங்க.
ஏன்னா கை சூட்டி அப்போ தானே வர்றேன். கையிலேயே கட்டிட்டு வாடா கார் கழுவ போகிற.
காரு கழுவுன்னு சொன்னீங்கன்னா சில சைலண்ட் அடிக்கிறது.
நல்லா இருக்கா?
ம்
சொல்லு நாலு வார்த்தை ஜன்னத்து பிரியாணி பற்றி.
வாயில
இருங்க, திண்டுக்கிறேன்
தின்றுக்கிட்டே இருக்க.
வாயில கை இருக்குல்ல, எப்படி சொல்ல முடியும்?
திண்டுக்கிறேன் திண்டுக்கிறேன். நீங்க சொல்லுவாம்மா, நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்ல.
நான் சாப்பிட்டா நம்ம ரிவ்யூ மாதிரி யாரும் கொடுக்க முடியாது. நல்லா தரோம். அண்ணே அந்த பீடா விடு விடுண்ணே.
ம்
என் அப்பாவே ஒன்று போட்டீங்க,
இந்த இந்த இங்கே வச்சுக்கோ.
அது போடல மாப்பிள்ள வச்சுட்டேன், அதே மறண்டேன். சூப்பர்ண்ணே.
வச்சுட்டீங்களா?
அண்ணே மாப்பிள்ளைக்கு தண்ணி மட்டும் கொடுங்க.
பிரியாணி
நல்ல பீடாயா. என்ன முந்திரி கிந்திரிலாம் இருக்கு?
ஆமாம், நீ யானை கேட்டீங்க.
முந்திரி கிஸ்மிஸ் பழம்
அப்படியா? எதுக்கு இதெல்லாம் வச்சுருக்கீங்க? வெத்தலையில வராதா?
அது அதுலேயே இருக்கும், அடைச்சிருக்கும்.
வெத்தலை அதுலேயே உள்ளே இருக்கு.
அப்படியா?
அந்த இருக்குல்ல பச்சை கலர்ல
ம் பூணு பூணு.
பூன் இருக்கு. என்ன அப்படின்றீங்க?
என்ன பூணு கொடுக்க மாட்டேங்க. அதான் அதான் என்னென்ன வாங்குறேன்.
நல்லா இருக்கா?
இன்னும் போக
ஆமாம் சார். சரியா? ஆ
பீடா சூப்பர்.
எங்க அம்மா அப்படியா முடிச்சிட்டீங்களா?
இந்த இல்லை என்னண்ணே இப்போ சூப்பராக இனிப்பாக இருக்குது. என்ன ஸ்வீட்டாக இருக்குது?
ஆமாம், எல்லாம் அது நம்ம தயாரிப்பு தான்.
அப்படியா?
ஆமாம்.
சூப்பராக இருக்குது.
வெங்காயத்துக்கு பிரியாணிக்கு தரமாக இருக்குமாம்மா.
ம்
நைட்டு இங்கே வரணும் போல.
இதே மாதிரி நல்லி பிரியாணி சூப்பராக இருந்துச்சு. இது பா எடுத்துங்க.
ஆ ஆ ஆ இந்த அடுத்துருக்கேன்.
இது எடுத்தீங்களா? இதே நல்லி பிரியாணி இதே மாதிரி தான் இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. நல்லி பிரியாணி சாப்பிட்றான்னா நண்பர்களே பாருங்கள், சிக்கன் பிரியாணி சாப்பிட்றேன்.
நைட்டு சந்தோஷம் கூட்டிட்டு இங்கே வரலாம் இருக்கீங்க.
சந்தோஷம்.
கூட்டிக்கிட்டு பிரியாணி சாப்பிடலாம் இங்கே வரலாம் இருக்கீங்க.
ஆ ஐயா ஐயா அவன் வேணாங்க, அவன் வேணாங்க, அவன் நம்ம பேச்சை கேட்க மாட்டேன்.
இப்போ பார்த்தீங்களா எங்கே சுற்றிக்கிட்டு இருந்தியாண்டு?
காலேஜ் போகாமல் அவன் தம்பி சுற்றிட்டு தெரியா போயிட்டா காலேஜ் போகிறேன்றியா.
அவனுக்குள்ளே இந்த ஃபோன் அடிக்கிறேன், எங்கடா இருக்கேன்? டேய் காலேஜில் இருக்கா வைடா சார் இருக்காரான்றியா.
மாப்பிள்ளை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க மாப்பிள்ளை. இது நாட்டுக்கோழி எலும்புலாம் அவன் கடிச்சு இழுங்க இழுங்க இழுங்க. ஆ ஆ இழுங்க. ஆ ஆ ஆ இழுங்க இழுங்க.
இன்னும் சாப்பிடுங்க.
ஆ தம்பி வாடா நீ வாடா மாஸ்டருங்க தம்பி, அருமையான பரோட்டா மாஸ்டரு. ஏ மாஸ்டர்லே சிறந்த மாஸ்டர் நம்ம சூர்யா மாஸ்டர்.
எனக்கு வந்து ரெண்டு மாசம் கற்றுக் கொடுத்தாங்க.
அப்படியா?
அது வந்து பண்போட்டா தினேஷ்குமார்னு சொல்லிட்டு, அவரும் ராஜா சமையல் மாஸ்டர் ராஜா, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் என்னைய மாஸ்டரா வந்து நீ பழகு போய் உருவாக்குனே அவங்க தான்.
சரி சரி, சூப்பர். உண்மையிலேயே ஒரு நல்ல மனிதன் இந்த பையன். எப்படின்னா ஒரு உருவாக்கி விட்ட குருவர்னா மறக்காம சொல்கிறாப்புல அந்த மனசு தான் தம்பி.
உண்மையிலே தினேஷ்குமார் அவர் பேரு.
ஓகே,
பண்போட்டா அவரும் தினேஷ்குமாரும் ராஜா மாஸ்டர், இந்த ரெண்டு மாஸ்டருமே வந்து நீ எப்படி வேணா ஒரு தொழிலை கத்துக்க, கத்துக்க Hotel ஃபீல்டில் கத்துக்கிட்டாதான் அவன் நாளைக்கு பேசுவேன் அப்படின்னு அவங்க என்னைக்குமே மறக்க மாட்டேன்.
super super, very good. இன்னைக்கு எங்க இருக்கீங்க? இன்னைக்கு எங்க இருக்கீங்க?
அதே ஹோட்டல் கத்துக்கு இன்னுமே நினைப்பேன்.
அவங்க கற்றுக் கொடுத்த அந்த வழியில ஒரு நல்ல இடத்துல வேலை பார்க்குறீங்க.
ஒவ்வொரு
நம்ம
அது ஒண்ணு சொல்லுவாங்க, தொழில் வந்து எங்க வேணாலும் காப்பாத்திடும் தொழில்னா.
ஜன்னத் பிரியாணி, ஜன்னத் தானே
ஆ ஆமாங்க.
நெஞ்சில் நிற்கிதுங்க ஜன்னத் பிரியாணி. ஏன்னா
போன வாட்டி நிக்கல, இந்த வாட்டி
திருப்பாலா மாமா.
திருப்ப சொல்லிட்டேன். ஏய் நீ என்ன ஹலோ ஹாய் நீ சொல்லுங்க, உங்க டை உங்க டைலாக் சொல்லுங்க, சொல்லுங்க உங்க உங்க டைலாக்.
மண்டபுலா சால்னா
என்ன மண்டவோட ஜாலம் அடிக்கிறீங்களா?
மண்டபுலா சால்னா
கரெக்டா இருந்தா பரோட்டா, மண்டபுலா சால்னாது.
இல்லைண்ணா ஐயய்ய.
புரோட்டா பயிலுக. நேத்து நேத்து கடை அடிச்சிட்டு இருந்தேன், ஜல்லிக்கட்டுக்கு போடுவீங்க புரோட்டா பயிலுன்னு கத்திட்டு போறாங்க.
ஆ சூப்பர். அதுதாங்க உங்க கடை ரேம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சேனலில் போடுறோம்லங்க, நம்ம சேனலில் போடுறோம்ல, இனிமேல் இந்த கடை ஓஹோன்னு இருக்கும் பாருங்க.
புரோட்டா பயிலுக
என்னுடைய ஃபாலோவர்ஸ்லாம் வருவாங்க. என்ன கொஞ்சம் குளம் குளமும் அதிகமாக கேட்பாங்க, சால்னாலும் அதிகம் கேட்பாங்க, கொடுங்க நல்லா. ஓகேங்களா அண்ணே? நம்ம கடை ஃபுல்லாக அப்படியே ரவுண்ட் அண்ணே, மேலே ஃபுல்லாக கட்டினேன். இல்லை ஏசி வேறு இருக்கு நண்பர்களே. ஏசியெல்லாம் அருமையாக இருக்கு கூலிங்கு. பார்த்துங்க, ஏசியை பாருங்க, தரமாக இருக்குது ஏசி. எடுக்கட்டு எடுக்கட்டு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, வாங்க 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 அண்ணே. அப்படியே இங்கிட்டு போன, இந்த அங்கிட்டு போன, இந்த இங்கே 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 இங்கே. ஆ எப்படி
என்ன நைட்டு இருக்குங்களா? அதுலயே போட்டிருக்கு.
அதான் கிட்டத்தில் போய் காட்டினேன். கிட்டத்தில் உங்கள் கடை என்னென்ன இருக்குன்னு காமிங்க. சூப்பராக இவ்வளோ ஐட்டங்கள்லாம் இருக்கு. மட்டன் கொத்து புரோட்டா, சிக்கன் கொத்து புரோட்டா, கொத்து புரோட்டா, மட்டன் வாழை இலை புரோட்டா, நல்லி சாப்ஸு, மட்டன் சுக்கா, மட்டன் மிளகு ரோஸ்ட்டு, மட்டன் முட்டைக்கறி, மட்டன் கொத்துக்கறி, மட்டன் ஈரல், சிக்கன் ஃப்ரைட் ரைஸு, முட்டை fried rice, veg fried rice, chicken chicken fried rice, veg noodles, Schezwan noodles, நல்லி பிரியாணி, மட்டன் பிரியாணி, காடை பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி, முட்டை பிரியாணி, பிளேன் பிரியாணி, மட்டன் கறி தோசை, சிக்கன் கறி தோசை, முட்டை கறி dosa, onion dosa, special dosa, plain dosa, பொடி தோசை. அப்படியே கிட்டுவாங்க. இப்போ காட்டுங்கண்ணே. நெய் தோசை, ஊத்தாப்பம், ஆனியன் ஊத்தாப்பம், முட்டை ஊத்தாப்பம், முட்டை பொரியல், chilli chicken gravy, pepper chicken gravy, garlic chicken gravy, ginger chicken gravy, butter chicken gravy, chicken Manchurian, full grill chicken, half grill chicken, quarter grill chicken.
ஆமா
என்ன குவார்டர் இருக்குங்களா?
கோட்டு இல்ல.
ஓ அந்த குவார்டரா? Quarter chicken, omelette, half boil, full boil, அவித்த முட்டை வடியல்.
ஆ ஒரே ஒரு ஆஃப் ஆயிடுமா
அப்பா தம்பி சூர்யா, ஐயோ மாப்பிள்ளைக்கு ஒரு half boil,
அண்ணே? பெப்பர் நல்லா பெப்பர் நல்லா போடுங்க.
mutton kilo Ceylon parotta, mutton Ceylon parotta, Ceylon parotta, mutton kothu parotta, chicken kothu parotta, kothu parotta, mutton வாழையில புரோட்டா. அப்பா எவ்வளோண்ணா இரு இல்லை இவ்வளோ ஐட்டங்கள் இருக்கானே.
இன்னும் இருக்கா? முடிஞ்சா?
ஆமாண்ணே.
இருக்கா? ரொம்ப நன்றிண்ணே. இனிமேல் நம்ம கடை கண்டிப்பாக ஒரு நல்ல இலக்கை நீங்கள் அடைவீங்க. அது அந்த மீசமணி சேனலில் போடுறதில்ல, கண்டிப்பாக இனிமேல் உங்களுக்கு வெற்றி தான். என்ன மாப்பிள்ள உங்கள் டைலாக் சொல்லுங்கள்.
கரெக்டு மாமா.
ஹலோ கைஸ் சொல்லுங்கள். ஹலோ கைஸ்,
ஹலோ காய்ஸ், நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பாலைக்கும் கோயில் பக்கத்துலேயே இருக்குது ஜன்னத் பிரியாணி.
என்ன? ம்
நம்ம எப்படி நம்ம கடையை மறக்க முடியும்?
மறக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டு, தரமும் சுவையும் நிறைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம வரும்போது நம்ம மிமிக்ரி ஆர்டிஸ்டை கூட்டியாரான்.
ஆமாம்,
என்னங்க என்ன பண்றீங்க? நேற்று அவனை தானே கூட்டியாந்தே, நம்ம தம்பி ராமச்சந்திரன்.
நீங்களும் நல்லா தானே பேசுறீங்க.
ஆமா, நான் அவர் மாதிரி பேசுவேன்.
ம்,
மாப்பிள்ள எப்படி இருக்கு பிரியாணி?
சிவப்பு கலரு.
சிகப்பு கலர்ல இருக்கா? அந்த சாலம் எடுத்து ஊத்தி சாப்பிடுங்க,
எதா
ஏதாவது ஊத்தி சாப்பிடுங்க. மாப்பிள்ள உங்க அக்கா எங்க இருக்காங்க? என்ன சிரிக்கிறீங்க?
அக்கா வீட்டில் இருக்காங்கம்மா.
அப்படியா? உங்க அக்கான்றது யாரை சொன்ன தெரியுமா? என் பொண்டாட்டிய சொன்னேன்.
அதைத்தான் நானும் சொன்னேன்.
அதை தெரியல. ஆடா பாருடா. ஐயோ ஐயோ, உண்மையிலேயே ஒரு தரமான ஒரு சாப்பாடு மதியம் இன்னைக்கு லஞ்சு சாப்பிட்டோம். ஆக்சுவலாக இந்த வீடியோ இன்னைக்கு நாளைக்குள்ள இறங்கி நண்பர்களே, சுட சுட நம்ம வீடியோவில் வந்து நம்ம சேனல் வந்து எப்பவுமே எடிட்டிங் கிடையாது. சுட சுட ஆவி பறக்க பறக்க அப்படியே நாங்கள் எப்படி சாப்பிட்றோமோ அப்படியே அப்லோட் ஆகும் வீடியோ. இதுதான் நம்ம சேனல் மதுரை மீசமணி சேனல். மற்றொரு வீடியோ மாப்பிள்ள முடிச்சிருமா?
ஆப்பாயில் வரட்டுமா?
ரொம்ப லென்த்தாக போகுது.
ஆப்பாயில் மட்டும்
ஆப்பாயிலே
ஆப்பாயில் மட்டும் வந்தால் முடிச்சு விட்ருவாங்க.
we coming Jude. ஏண்டா நீ மட்டும் ஆப்பாயில் சாப்பிட்றியா? என்ன சொன்னையா? தேவமா வீடியோ பிடிச்சி எடுக்க முடியல, கை வலிக்குது, முடியும் முடியுன்றேன். அங்கே இப்படி காட்டுறானே, இப்படி பசிக்குது பசிக்குதுன்றேன்.
அப்பாயிலே பெப்பர் அதிகமா
சூப்பர்ண்ணே.
பெப்பர் அதிகமாக ஆப்பாயிலு மாப்பிள்ள
ஏய் புரோட்டா எடுத்து வை.
போட்டா இருக்கா?
மாப்பிள்ள எனக்கு வேணாங்க,
போடுறத வச்சுக்கோமா, டேஸ்டாக இருக்குமாம்மா.
வேணாம்ப்பா, பெப்பர் அதிகமாக இருக்கு சாமி.
அப்புறம் வயிறு வலிக்குதுன்னு போன் அடிக்கக்கூடாதுமாம்மா நம்மக்கிட்ட.
மாப்பிள்ள பெப்பர் அதிகமாக.
ஆ
ஐயோ
ம், புரட்ட வேணாம்ண்ணே. ம்,
ஏய் சாப்பிட்றான் டே, உன்னை எப்போ தெரியும் சாப்பிட்றா, உடனே வேணாம்ன்றியா. பதினஞ்சு இருபது பொருளா தம்பியா, எனக்கு தெரியாதா? டே
அப்படிதானே முன்னாடி சொல்லணும்.
பத்தியா அப்போதே முன்னாடி சொல்லுவாங்க முன்னாடி அப்படி. ஓகே போதும் போதும் போதும், விட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்களே வா, வர்றவங்களுக்கு வேணாமா கஸ்டமருக்கு.
போதுண்ணே போதுண்ணே.
மாப்பிள்ள அட்டே இதாண்டா புரோட்டா. ஒரு கடையில் பிச்சை மட்டும் வராது நண்பர்களே, சவு வம்பா இழுத்து பக்கம் கடிச்சு திங்கனே.
போட்டு வம்பா இழுக்கு.
ஆனால் நம்ம சின்னத்து கடை ஜன்னத்து கடை புரோட்டா அப்படி பிச்சோட மல்லிகைப்பூ மாதிரி உதிர்ந்துருது. எப்படி நான் வெறும் புரோட்டா தின்னு விட்டேன் மாப்பிள்ள, சூப்பராக இருந்துச்சு.
ம்,
சுத்தமான செக்கில் ஆட்டின எண்ணெய் கடல் எண்ணெய் புரோட்டா தானே சொல்கிற உண்மைதானே, வாசனையே வருதுனே.
ஆமா ஆமா.
அங்கே வரமுலே கடல் எண்ணெய் வாசனை வருது மாப்பிள்ள.
அதனால வண்டியை நிப்பாட்டினேன்.
நம்மளே நாங்கள் உண்மையை வீடியோக்காகலாம் சொல்லலை, சத்தியமாக அப்படியே கடல் அவசரம் அந்த ரோட்டில் கிராஸ் ஆகாமலே வரும். நம்ம கடை பைபாஸில் ரோட்டு மேலே இருக்குது.
அதான் மாமா எனக்கும் வந்தோடனே வண்டி நின்றுச்சு.
திருப்பாலை பஸ் ஸ்டாப்பு தாண்டி கிருஷ்ணன் கோயிலை தாண்டணும்னா நம்ம ஜன்னத் பிரியாணி கடை தான் இருக்கேன். வாங்க ஒரு ருசிச்சு பாருங்க. நல்லா இல்லையா கம்மால இன்னைக்கு கழுவி ஊற்றுங்க. நல்லா இல்லைன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக அற்புதமாக இருக்குது நம்ம கடையில். மாப்பிள்ளை சிந்தி ஒழுகு விட்டாய் மாப்பிள, ஒழுகு விட்டாய் மாப்பிள, ஒழுகு விட்டாய் மாப்பிள, ஒழுகு விட்டாய் மாப்பிள, ஒழுகு விட்டாய் மாப்பிள.
இல்லை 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 இல்லை
இந்த ஆட்டாட்டியும் திருப்பி சாப்பிட்டு விட்டீங்களா? இப்போ வெறி கொண்டு வரீங்க. உண்மையிலே பசிதே போல மாப்பிள்ளை பாவம். எப்படி புரோட்டா எப்படி மாப்பிள?
தரமா இருக்குமாமா.
ஏய் சாப்பிடவே இல்லை, உனக்கு தரமா இருக்குட்டானே.
சாப்பிட்டேன் பிச்சு வெறும் பரோட்டா திண்டேன்ல, வீடியோ ரெக்கார்ட் இருக்கு.
அப்படியா சார்? அப்படியா ரெக்கார்டு இருக்கா? ரிப்ளை பண்ணிடுவான். ஓகே, முடிச்சிருவோம் வீடியோவை. ஆமாம், ரொம்ப நேரம் ஆச்சு. ஓகே நம்மளே மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வருவது மதுரை மீசமணி மாசு மா அங்க சொல்லியே பூரின்னுக்கிட்டு மாசு மாறி.
மாறி நீ ஏன்னு கேட்டீங்க? மாறி
ஹலோ வணக்கம் காய்ஸ் சொல்லு. ஹலோ காய்ஸ், நம்ம பாய் காய் பாய் காய்ஸ்.
ஆ ஹலோ காய்ஸ் தான். பாய் காய் பாய் காய்.
அண்ணே வணக்கம்ண்ணே, ரொம்ப நன்றி. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி விடுங்க. நம்ம லைனை பிடிச்சாப்புல தம்பி. இதுதான் இதுதான் நம்ம நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்க கரெக்டாக மீசை பண்ணி சொல்கிற ஒரே இது, எல்லாரும் ஹெல்மெட் போட்டு.
வண்டி ஓட்டுங்க,
நீ முதல் ஹெல்மெட் போட்டியா?
ஹெல்மெட் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ right, okay super.
அந்த இருக்கு ஆமா.
Okay bye guys.
தண்ணி விடுங்க.
கட் பண்ணிவா?
ஆ கட் பண்ணிடுங்க.
Cut.